ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல ரொம்ப ரிச்சாக இருக்கிற சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, செமி காட்டன் சில்க் ஃபேப்ரிக்ல ஹரிசாண்டல் லைன்ல ஜருகை யூஸ் பண்ணி வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் தாங்க ரொம்ப விரும்பி வியர் பண்றாங்க. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதில் வீடியோவில் எல்லாமே காட்டியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour olive green colour சாரீங்க. சூப்பரான கலருங்க. மோஸ்ட்லி எல்லா கலருக்குமே காப்பர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. ஒரு சில கலருக்கு சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில கலருக்கு காப்பர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஜந்தா கலர் சாரீங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த ஜருகை லைன் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக இல்லைங்க, உடுத்துனாலும் அப்படிதாங்க, ரொம்ப ஹை லுக்காக தெரியுவீங்க. இதில் இருக்கிற கலர்ஸும் அப்படிதாங்க. ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். அதனால் பார்க்கறதுக்கே அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது ராயல் ப்ளூ கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கறது மெரூன் கலர் சாரீ. முந்தியிலும் அப்படிதாங்க, இந்த காப்பர் ஜருகை சில்வர் ஜருகை ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கோங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு அரேஞ்சில் ஜருகையில் பார்டர் வந்துருங்க. எல்லா சாரிக்குமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோட வந்துடும். சாரியோட கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்கறதுனால நீங்கள் ப்ளவுஸை தேடி எங்கேயும் அலையிற வேலை இல்லைங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கறது செர்ரி ரெட் கலர் சாரீங்க. அப்படியே சூப்பரான கலருங்க, கண்ணை பறிக்குதுங்க. அடுத்து நம்ம பார்க்கறது ஒயிட் கலர் சாரீங்க. இந்த ஒயிட் கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகை கொடுத்துருக்கோம். இந்த சாரியெல்லாம் உடுத்துனீங்கன்னா அப்படியே தேவதை மாதிரியே இருக்குங்க. ஆமாங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகா நீட்டாக வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹை லுக்காக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது பிளாக் கலர் சாரீங்க. இந்த பிளாக் கலர் சாரீக்கு காப்பர் ஜருகை கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது டார்க் ராமர் கிரீன் கலர் சாரீங்க. எல்லா கலருமே அழகா இருக்குங்க. எதை விடுறது எதை சொல்றதுன்னே தெரியலைங்க. அந்த அளவுக்கு எல்லா கலருமே சூப்பரான கலர்ஸ் தாங்க, பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறதுங்க லைட் ஆலிவ் கிரீனுங்க. இதுவும் ரொம்ப அழகான கலர் தாங்க. இந்த லைட் கலர்ஸுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியாதுங்க. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ நம்ம பார்க்கறது நேவி ப்ளூ கலர் சாரீங்க. இந்த ப்ளூலேயே ஒரு 4 ஷேட் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி.